உலக வரலாற்றில் பல பழமையான நாகரிகங்கள் வந்தும் போனாலும் சில இன்னும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. அப்படியான ஒரு நாகரிகம்தான் மாயா நாகரிகம். இது அதிநவீன அறிவியல், துல்லியமான நாட்காட்டிகள், பிரமாண்டமான கட்டிடக்கலை மற்றும் தனித்துவமான மரபுகளால் பிரபலமாக இருந்தது. மாயா நாகரிகம் எங்கே இருந்தது என்று கேட்டால், அது இன்றைய Mexico, Guatemala, Belize, Honduras, El Salvador போன்ற எல்லா நாடுகளிலும் பரவிருந்தது. சுமார் கிமு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் சிறிய கிராமங்களில் வாழத் தொடங்கினர். அவர்கள் மக்காச்சோளம், பீன்ஸ், மிளகாய் போன்ற பயிர்களை வளர்த்தனர். கிராமங்களையும் நீர் சேமிப்பிற்கான சின்ன சின்ன வழிகளையும் நுண்ணறிவோடே கட்டினார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 250 முதல் 900 ஆண்டுகள் வரையிலான காலம் மாயா நாகரிகத்தின் பொற்காலமாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் மாயா மக்கள் பல தனித்தனி நகரங்களில் வாழ்ந்தார்கள். டிகால், கலாக்முல் மற்றும் பாலெங்கே போன்ற நகரங்கள் மதம், கலை, கல்வி மற்றும் அரசியல் சக்தியின் மையமாக இருந்தன. அங்கு கட்டப்பட்ட கோயில்களும் பிரமிடுகளும் சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களை துல்லியமாக கணக்கிட்டு கட்டப்பட்டவை. மாயா கட்டிடக்கலை, அதன் நுட்பம் மற்றும் கல்லறை பாணிகள் இன்றும் உலகம் முழுக்க புகழ் பெற்றவை. மாயா மக்கள் கணிதத்தில் ஒரு பெரிய கண்டுபிடிப்பை செய்தார்கள். அது பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியத்தை அவர்கள் நாட்காட்டி மற்றும் வானியல் கணக்குகளில் பயன்படுத்தினார்கள். இதன் மூலம் கிரக இயக்கங்கள், விழாக்கள், விவசாய காலங்கள் மற்றும் அரச நிகழ்வுகளை துல்லியமாக கணக்கிட முடிந்தது. அதே நேரத்தில் இந்தியர்கள் பூஜ்ஜியத்தை எண்கள் மற்றும் வணிகத்தில் பயன்படுத்தினார்கள். அதனால் யார் முதலில் பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியாது. மாயா மக்கள் அதை வானியல் மற்றும் நாட்காட்டி கணக்குகளுக்கு பயன்படுத்தினார்கள். இந்தியர்கள் அதை கணிதம், வணிகம் மற்றும் எண் கணக்குகளுக்கு பயன்படுத்தினார்கள். இரண்டும் உலக அறிவியல் வளர்ச்சிக்கு சமமான பங்களிப்பை வழங்கின. மாயா நாட்காட்டி ஹாப் எனப்படும் 365 நாட்கள் கொண்ட சுழற்சியும் சோல்கின் எனப்படும் 260 நாட்கள் கொண்ட சுழற்சியும் கொண்டது. இந்த இரண்டு சுழற்சிகளும் சேர்ந்து காலண்டர் ரவுண்ட் எனப்படும் முழுமையான நாட்காட்டி முறையை உருவாக்கின. இந்த நாட்காட்டி விவசாயம், மத நிகழ்வுகள் மற்றும் அரச நிகழ்வுகளை திட்டமிட உதவியது. மாயா வானியலாளர்கள் சூரியன், சந்திரன் மற்றும் வெள்ளி கிரகத்தின் இயக்கங்களை கவனித்து பருவ நிலைகளுக்கு ஏற்ப நிகழ்வுகளை திட்டமிட்டார்கள். மாயா லாங் கவுண்ட் நாட்காட்டி சுமார் 5125 ஆண்டுகளை கணக்கிடும் திறன் கொண்டது. இந்த நாட்காட்டியின் ஒரு சுழற்சி முடிவடைகிறது என்று உலகம் பரபரப்பாக நம்பியது. ஆனால் அது உண்மையில் முடிவு அல்ல. அது ஒரு புதிய சுழற்சியின் துவக்கம் மட்டுமே. மாயா விஞ்ஞானிகள் காலம் தொடர்ந்து செல்லும் என்பதை தெளிவாக கணித்திருந்தார்கள்.
மாயா சமூகத்தில் அரசர்களும் மத குருக்களும் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். பெரும்பாலான மக்கள் விவசாயம், வர்த்தகம், கலை மற்றும் கல்வி போன்ற துறைகளில் வேலை செய்தார்கள். நகரங்களுக்கு இடையே அதிகாரம் மற்றும் வளத்திற்காக போர்களும் நடந்தன. கிறிஸ்துவுக்கு பின் 800 ஆண்டுகளுக்கு பிறகு பல மாயா நகரங்கள் கைவிடப்பட்டன. வறட்சி, மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் தொடர்ச்சியான போர்கள் இதற்கான முக்கிய காரணங்களாக இருந்தன. ஆனாலும் மாயா மக்கள் முழுமையாக அழிந்துவிடவில்லை. அவர்கள் புதிய இடங்களுக்கு குடியேறி தங்கள் மரபுகளையும் கலாச்சாரத்தையும் தொடர்ந்து பாதுகாத்தார்கள். 16ஆம் நூற்றாண்டில் ஸ்பானியர்கள் மாயா பகுதிகளை கைப்பற்றினார்கள். அத்துடன் தொடர் போர்கள், நோய்கள் மற்றும் வன்முறைகள் காரணமாக மக்கள் எண்ணிக்கை குறைந்தது. பல கோயில்கள் அழிக்கப்பட்டன. பல பழமையான நூல்களும் அழிக்கப்பட்டன. இன்றும் 6 மில்லியனுக்கும் மேற்பட்ட மாயா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களின் மொழி, கலாச்சாரம், நாட்காட்டி மற்றும் மரபுகளை பாதுகாத்து வருகின்றார்கள். மாயா நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிடவில்லை. இன்று வாழும் மக்களால் தான் அந்த நாகரிகத்தின் மரபுகள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. அவர்களின் கலை, அறிவியல் மற்றும் மரபுகள் இன்னும் உலகத்தை ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன.